ஹாய், ஹலோ, வணக்கம். Success aari work class and materials. இது வந்து ஒரு பாவாடை சட்டை. இதோட ஆரி ஒர்க் ப்ராசஸ் நடக்கும்போது நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ ஸ்டிச்சிங் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகி டெலிவரிக்கு ரெடி ஆயிடுச்சு. டுடே டெலிவரி. இது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். சின்ன ஒரு சட்டை தான், சின்ன ஒரு பாப்பாக்குள்ளது. ஸோ ரெண்டு யானை சென்டரில் நிற்கிற மாதிரி, சென்டரில் ஒரு பாச்சு, அப்புறம் வந்து பேட்டர்ன், அப்புறம் வந்து நெக் பேட்டர்ன் தான். சிம்பிளாக கேட்டாங்க. ஃபுல்லாகவே புட்டாஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கைஸ், நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் திருவானைக்கோள் டெம்பிள் ஹோட்டல் பக்கத்தில் இருக்குது Success aari materials. நம்ம வந்து aari work classes online, offline ரெண்டுமே கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ப்ளஸ் ஆரி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ aari work class join பண்ண விருப்பம் உள்ளவங்க மறக்காம டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு காலரை வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் சீட்டை புக் பண்ணிக்கோங்க. class அவைலபிள் இருக்குது. அது மாதிரி ஆரி ஒர்க் ஆர்டர் தேவைப்படுறவங்களும் டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு காலரை வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த விதமான டிசைன் புக் பண்ணாலும் வித்தின் 4-5 டேஸில் டெலிவரி பண்ணிடுவோம் with quality material. Okay guys, video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோ மட்டும் நாளைக்கு சந்திப்போம். ஓகே கைஸ், பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, பர்ஃபெக்டாக நல்லா இருக்குன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.